கொஞ்சம் வழிடுங்க முன்னாடி கொஞ்சம் வழிடுங்க தம்பி கொஞ்சம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணி வெற்றி கூட்டணியாக இருக்கும் ஸ்டாலினுடைய கனவு பகல் கனவா இருக்கும் கூட்டணி இடங்களில் வெற்றி பெறும் சொல்றாரு அது அவருடைய கனவா இருக்கலாம் ஆனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணி இருநூத்தி பத்து தொகுதியில வெற்றி பெறும் மக்கள் ஆதரவோடு குறிஞ்சிப்பாடியில இங்கதான் அமைச்சர் இருக்காரு அமைச்சர் அவர் செஞ்சிருக்காரா செய்யாட்டி போது மக்களுக்கு அதை இங்க இருக்கின்ற அமைச்சர் வேளாண்மை துறை அமைச்சராக இருக்கார் இங்க வந்திருக்கிற எல்லாமே வேளாண்மை துறை விவசாயிகள் விவசாய தொழிலாளி இந்த வேளாண்மை துறை அமைச்சர் இந்த மாவட்டத்தை சேர்ந்தவர் இந்த தொகுதியை சேர்ந்தவர் ஏதாவது இந்த மக்களுக்கு செஞ்சிருக்காரா அவர் திமுக தலைவர் சொன்ன மாதிரி வேளாண் பட்ஜெட்னு ஒன்னு போடுறாரு இந்த மக்களை தான் ஏமாத்துறான்னு பார்த்தா ஒட்டுமொத்த விவசாயிகளையும் இந்த அமைச்சர் ஏமாத்திட்டு இருக்க நீங்க பாத்தீங்கன்னா வேளாண்மை துறை அதுக்குன்னு ஒரு அதுக்குன்னு ஒரு தனி பட்ஜெட் அந்த பட்ஜெட்ல பாத்தீங்கன்னா இருபது டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறதெல்லாம் ஒன்னா சேர்த்தி அதை அறிவிச்சிட்டார் எவ்வளவு பித்தலாட்டம் பாருங்க எவ்வளவு மக்களை ஏமாற்றாங்க பாருங்க விவசாயிகளை எப்படி ஏமாற்றாங்கன்னு பாருங்க இருபது டிபார்ட்மெண்ட்டையும் ஒன்னா சேர்த்தி வேளாண் பட்ஜெட் அந்த இருபது துறையில் இருக்கிற சார்ந்த தனித்துறை கால்நடைத்துறை தனித்துறை நீர்ப்பாசனத்துறை தனித்துறை இப்படி பல கூட்டுறவுத்துறை தனித்துறை இப்படி எல்லா துறையிலும் ஒன்றாக இணைந்து ஒரு கூட்டா சேர்ந்து அதுதான் வேளாண் துறை பட்ஜெட் அதுல எல்லா துறையும் சேர்ந்த நிதியெல்லாம் ஒன்னா சேர்த்தி வேளாண்மை துறையில் பார்த்தா ஆயிரக்கணக்கான கோடி அதுக்கு ஒதுக்கப்பட்டதா ஒரு பொய்யான தோற்றத்தை உருவாக்கி சட்டமன்றத்தில் ரெண்டு மணி நேரம் மூச்சு வாங்க பேசி கடைசியில் ஒண்ணுங்கானா நாலு வருஷமா பட்ஜெட் போட்டுக்கிறேன் வேளாண்மை துறை அமைச்சர்களே ஆண்டு காலமாக தொடர்ந்து வேளாண்மை பட்ஜெட் போட்டுக்கிறீங்க அந்த வேளாண் பட்ஜெட்டை போட்டதுல என்ன திட்டத்தை கொண்டாந்து நிறைவேற்றுறேன் உன்னையாவது சொல்லு பார்க்கலாம் அத்தனையும் பொய்யி விவசாயிகளை ஏமாற்றுகின்ற அமைச்சர் இந்த தொகுதி சட்டமன்ற நாட்டு மக்கள் ஒட்டுமொத்த விவசாய கால்நடை துறைனா அதுக்கு தனி நிதி தனித்துறை இப்படி ஒவ்வொரு துறையா இருபது துறை இருக்கும் போது அந்தந்த துறை சார்ந்த மானிய கோரிக்கை வரும்போது அதை அறிவிப்பாங்க ஆனா இவர்கள் என்ன பண்ணாங்க இதை விஞ்ஞானம் மூல படைச்சிவிங்க திமுக காரை விஞ்ஞானம் மூல படைச்சிவிங்க விவசாய ஏமாற்றுவதற்காக கவர்ச்சிகரமாக திட்டத்தை அறிவிக்கிற மாதிரி பல துறையை சேர்ந்த நிதிகள் எல்லாம் இந்த வேளாண் பட்ஜெட்டில் கொண்டு வந்து அறிவித்து விவசாயிகளை இந்த அரசு ஏமாற்றி தான் மிச்சம் விவசாய தொழிலாளி நீங்கள் இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா விவசாயம் விவசாயத்தை சேர்ந்த தொழிலாளி அதுக்கு ஏதாவது செஞ்சுருக்குன்னா அதுவும் கிடையாது அண்ணா திமுக ஆட்சியில் விவசாய தொழிலாளிக்கு பசு வீடில் கட்டி கொடுத்தோம் அதையும் காணும் விவசாய தொழிலாளிக்கு ஏற்கனவே நூறு நாள் வேலை திட்டம் நடந்துட்டு இருந்தது திமுக தேர்தல் அறிக்கையில் ஆட்சிக்கு வந்தா நூற்றி எண்பது நாளா ஊத்தினாங்க உயிர்த்தினாங்களா உயிர்த்தினாங்களா அது இல்ல அந்த சம்பளத்தை நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிகின்ற தொழிலாளர்களுக்கு சம்பள உயர்வு சம்பளத்தை உயர்த்துனாங்களா உயர்த்தினாங்களா நூறு நாள் வேலை திட்டத்துக்கு பதில அந்த நூறு நாள் வேலை திட்டம் குறைஞ்சி ஐம்பது நாள் வேலை திட்டம் போச்சு அந்த வேலை பணிக்கு நாட்கள் குறைஞ்சி போச்சு இந்த ஆட்சியில் அது மட்டும் இல்ல தேர்தல் நேரத்தில் ரேஷன் கடையில் ஒரு கிலோக்கு பதில ரெண்டு கிலோ சக்கரை போடுற சொன்னாங்க போட்டாங்களாமா கேஸ் மானியம் சிலிண்டர் கேஸ் மானியம் மாதந்தோறும் நூறு ரூபா கொடுக்கறாங்க கொடுத்தாங்களா மா இப்படி ஏழை மக்களுக்கு கவச்சிகரமாக பேசி மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்த கட்சி தான் திமுக கட்சி அதோட எப்ப பார்த்தாலும் ஸ்டாலின் நாங்க ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் பேசிக்கிட்டே இருக்காரு எப்ப கொடுத்த இருபத்தி எட்டு மாசம் கழிச்சு நாங்க சட்டமன்றத்தில் தேர்தல் நேரத்தில் திமுக அறிவிப்பில் வெளியிட்டீங்களே வாக்குறுதி கொடுத்தீங்களே மாதந்தோறும் குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்கல இருபத்தெட்டு மாசம் உங்களுக்கு போராடி நாங்க போராடுறதுனால தான் ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு வந்தது இவர்களாக மனம் வந்து கொடுக்கல இப்போ இப்போ விதிகளை தளர்த்தி மேலும் முப்பது லட்சம் பேர் கொடுக்கறாங்க விதிகளை தயர்த்து தளர்த்தி முப்பது லட்சம் பேருக்கு தரங்குறாங்க இப்ப என்ன ஆகுது இருக்குது போச்சா ஐம்பத்தி ரெண்டு மாசம் பணம் போச்சா இப்ப எதுக்காக கொடுக்குறாங்க உங்களுடைய கஷ்டத்தை எண்ணி ஆனா இவர்களுக்கு அடுத்த ஆண்டு தேர்தல் வருது அதுக்கு ஓட்டு வாங்கறதுக்காக அந்த முப்பது லட்சம் மக்கள் குடும்பத்தை ஓட்ட அப்படியே அல்றதுக்காக ஆயிரம் ரூபா கொடுப்பனு சொல்லிருக்கிறாங்க வந்தாதான் நெசம் அதுவும் இப்படி மக்களிடத்திலே ஒரு குழப்பத்தை விளைவித்து கொடுக்கப்பட்ட தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாம இன்றைக்கு வாக்குகளை பெறுகின்ற ஒரே கட்சி திமுக கட்சி அதோட பேப்பர் கொடுக்கு தூக்கிட்டு வரப்போறாங்க வீடு வீடா யாரு உங்களுடன் ஸ்டாலின் எது உங்களுடன் இதுவரை யாரோட இருந்தாரு இப்பதான் நம்மளோட சாலையில் வந்திருக்கார் ஆக நாலு வருஷம் உருண்டோடி போயிட்டு மக்களுடைய செல்வாக்கு இழந்துட்டார் சிந்திச்சு பார்த்தாங்க அதுக்கு யாராவது ஒரு ஐடியா கொடுத்துட்டாங்க இதுக்குன்னு ஆள் வச்சிருக்காரு அவரு அவருடைய மருமகம் தான் இதுக்கு இன்சார்ஜ் யாரு மாமனாருக்கு சப்போர்ட்டா ஒரு மருமகம் இருக்காரு அவரு இது மாதிரி மாமா மாமா நான் ஒரு விளம்பரத்தால் அடிச்சு கொடுக்கிறேன் போய் கொடுங்க சொல்லி இந்த விளம்பரத்தால் என்ன சொல்றாரு தொழில் வரி விதிப்பு எப்படி மக்களை ஏமாற்ற கட்சி புதிய சொத்து காளிமனை வரி விதிப்பு பாதாள சாக்கடை இணைப்பு சொத்து வரி பெயர் மாற்றம் கட்டிட அனுமதி இப்படி ஏராளமா அடிச்சு கொடுத்துட்டாரு செய்யவே போறாரு கொடுக்கறதால கொடுக்கற நோட்டீஸ்ல இப்படி ஏராளமாக அடிச்சு கொடுத்துட்டு மக்களை வந்து பார்க்க போறாங்களாம் இந்த அதிகாரிகள்லாம் வீடு வீடாக வந்து கதவை தட்டி இதை கொடுத்து இந்த குறைகள்லாம் நீக்கிறோம் நீங்க சொல்லுன்னு சொல்லி வீட்டு வந்து விசாரிக்க வர இருக்காங்க அப்போ நாலாண்டு காலமா மக்களை திராவிட முன்னேற்ற கழக தலைவர் இன்றைய முதலமைச்சர் சிந்திக்கவில்லை என்பது அவரே ஒத்துக்கிட்டார் ஒத்துக்கிட்டார இப்பதான் அடிப்படை வசதி வேணுமா எப்படி செய்ய முடியும் ஒரு வருஷத்துல இன்னும் எட்டு மாசம் தான் இருக்குது எலெக்ஷனுக்கு இதே மாதிரி தான் நான் முதலமைச்சராக இருக்கும் போது ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவராக இருந்தார் அப்ப கிராம கிராமமாக போனார் இவர் மட்டும் இல்ல இவருடைய மகனையும் கூட்டிகிட்டு போனார் உதயநிதியும் இவர்களோட இங்க இருக்கிற இப்போ அமைச்சர் இருக்காரு வேற அவரும் ஊரு போனார் அங்கே இருக்கிற இப்ப இருக்கிற அமைச்சர் முன்னாள் அமைச்சராக இருந்தாங்க சட்டமன்ற உறுப்பினா அப்போ இருந்தாங்க ஊர் ஊரு போய் கிராமத்தில் நகரத்தில் ஒரு பெட்ஷீட்டை போட்டு ஒரு திண்ணியில் அமர்ந்து அங்கே சொல்கிறாங்க உங்களுடைய குறைகள் இருந்தால் நீங்கள் ஒரு தாளை எடுத்து அதில் எழுதி நான் கொண்டு இருக்கிற பெட்டி வச்சிருக்கிறேன் அந்த பெட்டியில் போடுங்க நீங்கள் போட்ட பிறகு அந்த பெட்டிக்கு பூட்டை போட்டு சீலை வச்சு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் பத்திரமா வைக்கிறேன் இது என்ன தங்க நகையாக போடுறாங்க வைர நகரையும் போடுறாங்களாம் அந்த பெட்டி பூட்டி போட்டு சீலை அடிச்சுட்டு போறாராம் அப்புறம் ஆட்சிக்கு வந்த பிறகு சீலை ஒடிச்சு பெட்டியை திறந்து நீங்கள் போட்ட மனுவை எடுத்து படித்து பார்த்து குறைய தீப்பாராம் அப்புறம் எதுக்கு அந்த நோட்டீஸ் கொடுக்குறீங்க நீங்கள் தானே ஏற்கனவே உங்கள்கிட்ட மனு வாங்கிட்டாங்க உரையை தானே மனு வாங்கினீங்க அப்ப எதுக்கு மறுபடியும் இந்த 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 எதுக்கு மக்களை ஏமாற்றியது போதாதா இவர்கள் விஞ்ஞானம் விஞ்ஞான தேர்தல் வந்துடுதுன்னு வச்சுக்கீங்க அங்க இருக்கிற தலைவர் இருந்து தொண்டை வரைக்கும் எப்படி எப்படி எல்லாம் மக்களை ஏமாற்ற வேண்டும் என்று திட்டம் போட்டு ஏமாற்ற கூட்டம் தான் இந்த கூட்டம் அப்படிப்பட்ட கட்சி தான் திமுக கட்சி வீடு வீடாக வருவாங்க உஷாரா இருங்க இன்னொன்று எல்லா கட்சியும் உறுப்பினர் சேர்த்துவாங்க கட்சிக்கு உறுப்பினர் சேர்த்துவாங்க அது இந்தியாவில் முழுவதுமே யார் விருப்பமோ அந்த விருப்பப்பட்டாலும் அந்த கட்சியில் போய் இணைஞ்சுக்குவாங்க அதுதான் இதுவரைக்கும் நடைமுறை திமுகவுலயும் அப்படித்தான் இருந்தது ஆனா திரு ஸ்டாலின் என்னைக்கு திமுக தலைவர் வந்தாரோ அன்னைக்கே திமுக உறுப்பினர்லாம் வேற கட்சிக்கு மாறி போயிட்டாங்க புதிய உறுப்பினர் சேர்க்க முடியல பார்த்தாரு இப்போ ஊடு கூட போய் கதவை தட்டி எங்க கட்சியில சேர்ந்துக்குங்க எங்க கட்சியில சேர்ந்துக்குங்க சேர்த்துற அவள நிலை உள்ள ஒரே கட்சி திமுக கட்சி தான் எங்கேயாவது உறுப்பினர் சேர்க்கிறதுக்கு இந்தியாவில் போய் வீடு வீட பிச்சை எடுக்கிற மாதிரி கதவை தட்டி பிச்சை எடுத்த கட்சி திமுக கட்சி ஒன்று தான் அந்த அளவுக்கு திமுக போயிட்டு படுபாதாளத்துக்கு திமுக போயிட்டுது ஏன்னா நாலாண்டு காலம் மக்களை சிந்தித்து பார்த்து திட்டங்களை கொண்டாந்துருந்தால் மக்கள் அவர்களை ஆதரிப்பாங்க கட்சிக்காரன் அவரை ஆதரிப்பான் ஒன்றுமே செய்யலை அது மட்டும் இல்லை திமுக அமைச்சரவையில் இருந்த ஒரு அமைச்சர் திரு பள்ளிவேல் தியாகராஜன் ஒருத்தர் அவர் வந்து நிதி அமைச்சராக இருந்தார் ரெண்டு வருஷத்துக்கு முந்தி ஒரு ஆடியோவில் ஒரு செய்தி வெளியிட்டார் அதில் என்னென்னா திரு சபரீஸ்வரன் யாருன்னா திரு ஸ்டாலினுடைய மருமகன் உதயநிதி ஸ்டாலின் திரு கருணன் திரு ஸ்டாலினுடைய மகன் ரெண்டு பேரும் இரண்டு பேர் சேர்ந்து திரு சபரீசன் அவர்களும் திரு ஸ்டா உதயநிதி அவர்களும் முப்பதாயிரம் கோடியை கையில் வைத்துக் கொண்டு என்ன செய்வது என்று தெரியாமல் புரியாமல் இருந்து கொண்டிருக்க என்று செய்தி வெளியிட்டார் அப்படின்னா வந்து ரெண்டு வருஷத்துலயும் முப்பதாயிரம் கோடி கொள்ளையடிச்சிருக்காங்க இந்த ஆட்சி தேவையா நாம சொல்லுங்க எதிர்க்கட்சி சொல்லல மக்கள் சொல்லல திமுக அமைச்சரவையில் இருந்த ஒரு நிதி அமைச்சர் அன்றைய நிதி அமைச்சர் இந்த செய்தியை ஆடியோ மூலமா தெரிவிச்சாரா இல்லையா இது வரைக்கும் ஸ்டாலின் பதிலே சொல்லல ஆட்சிக்கு வந்து கொள்ளையடிக்கிறது ஒண்ணுதான் திமுக உடைய நோக்கம் அத்தனை துறையிலையும் ஊழல் ஊழல் இல்லாத துறையே இல்லை அவருடைய தாரக மந்திரியுமே கமிஷன் கலெக்ஷன் கரப்ஷன் என்ன கமிஷன் கலெக்ஷன் கரப்ஷன் இதுதான் இந்த ஆட்சியினுடைய தாரக மந்திரம் வேற என்ன மக்கள் கண்டாங்க இன்றைக்கு வேளாண்மை துறை அமைச்சர் இருக்காருங்க என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க கரும்பு ஒரு மெட்ரிக் டன் கரும்புக்கு ஆதார விலை நாலாயிரம் ரூபாய் கொடுக்கறாங்க கொடுத்தாங்களா விவசாயிகளுக்கு ஒரு குயிண்டால் நெல்லுக்கு ஆதார விலை ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கறாங்க கொடுத்தாங்களா அப்படி விவசாயிகளை ஏமாற்றிட்டாங்கல்ல வேளாண்மை துறை அமைச்சர் இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நான் ஒவ்வொரு வேளாண்மை துறை மாணிக்க வரும்போது எழுந்து கேட்பேன் நீங்கள் நாலாயிரம் ரூபாய் கொடுக்கணும் சொல்லிட்டீங்களே என்னாச்சுன்னு எங்களுக்கு அஞ்சு வருஷம் இருக்குது அஞ்சு வருஷம் கழிச்சு நான் கொடுப்பேன் அஞ்சு வருஷம் கழிச்சு ஆட்சியாக போயிருது நீங்க கொடுப்பேன் அஞ்சு வருஷம் கழிச்சு ஆட்சியாக போயிருது அப்புறம் எப்போ கொடுக்க முடியும் மக்களை ஏமாற்றுவதில் நம்பர் ஒன் இங்க இருக்கிற வேளாண்மை துறை அமைச்சர் அது மட்டுமா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அதிகாரி நியமிச்சிருக்கிறாங்க நாள் அதிகாரி கூடுதல் தலைமை செயலாளர் கூடுதல் தலைமை செயலாளர் அந்தஸ்து உள்ள நாலு ஐஏஎஸ் மூத்த அதிகாரிகள் நியமிச்சிருக்கிறாங்க எதுக்கு ஒவ்வொரு ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கும் கிட்டத்தட்ட அஞ்சு டிபார்ட்மெண்ட் பத்து டிபார்ட்மெண்ட் பிரிச்சு கொடுத்துருக்கிறாங்க இன்னைக்கு அமைச்சர் சொல்லி பார்த்தாங்க ஒன்னும் நடக்கல முதலமைச்சர் சொன்னாரு ஒன்னும் நடக்கல பிறகு பார்த்தாரு அங்கங்க இருக்குத விவாதம் அடையில செய்தி தொடர்பாளர் பேசினாங்க ஒன்றும் முடியல பொதுக்கூடத்தில் பேசி பார்த்தாங்க ஒன்றும் முடியல இப்போ திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நடைபெற்ற பணி பணிகள் மக்களுக்கு செய்த நன்மை எல்லாம் இந்த நாலு ஐஏஎஸ் அதிகாரிகள் வச்சு நாலு ஒன்றுக்கும் மக்களிடத்தில் இந்த செய்தி போய் சொல்ல வேணுமா எவ்வளவு நாடகம் எங்க அந்தந்த துறை வேலை யார் பார்க்கறது இப்போ நாலு மூத்த மூத்த ஐஏஎஸ் அதிகாரியில நீங்கள் இதுக்கு இந்த பணிக்கு அமர்த்திட்டா அவருடைய பணி யார் செய்வது அது மட்டும் இல்லை செய்தி மக்கள் தொடர்பு துறை செய்தி மக்கள் தொடர்பு துறை ஒரு துறை இருக்குது அந்த துறையின் வகையில் தான் அரசுடைய செய்திகளில் வெளியில் வரும் அப்ப அந்த துறை என்னாச்சு இந்த துறை என்னாச்சு கடப்பில் போட்டாங்க அதில் இருக்கிற மந்திரி என்னாச்சு தெரியல அதில் இருக்கிற துறை செயலாளர் என்னாச்சு ஒன்றும் தெரியல இந்த நாட்டு மக்களை ஏமாற்றுவதற்காக இன்றைய தினம் இன்றைக்கு காலையில் இந்த அறிவிப்பு அறிவிச்சிருக்கிறாங்க நான்கு மூத்த ஐஏஎஸ் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நடைபெற்ற பணிகள் செய்த நன்மையும் மக்களுக்கு எடுத்து போய் சொல்ல வேணுமா எப்படி பொய் பேசுற கூடுதல் அதிகாரிகள் செய்தியை நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டும் அப்படி ஏதாவது பொய்யான செய்தியை திரு ஸ்டாலினுடைய உடைய நீங்க தெரிவித்தால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரும் அதற்கு தகுந்த பதிலை இந்த ஐஏஎஸ் அதிகாரி சொல்ல வேணும் கேவலமா இல்ல அதுக்கு டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு அதிகாரி இருக்கிறாங்க அதை விட்டுட்டு மூத்த நான்கு ஐஏஎஸ் அதிகாரி போட்டு நன்மை செய்த நாட்டு மக்களுக்கு விளக்க வேணுமா போச்சு கதை இத்தனை பேருக்கு இவ்வளவு அவதாரம் எடுக்கிறாரு என்னென்னமோ அவதாரம் எடுக்கிறாரு எப்படியாவது உங்களுடன் ஸ்டாலின் நாலு ஐஏஎஸ் அதிகாரி போடுறாரு ஆக நாட்டு மக்களுடைய செல்வாக்கு நிலையை இதன் மூலமாக ஸ்டாலினை தெளிவுபடுத்திட்டார் அது தினம் பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் இந்த பகுதியில் வள்ளலார் திருச்சபை மறைந்த சர்வதேச மைய கட்டிடம் கட்டுவதை தவிர்த்து வள்ளலார் திருச்சபையும் மறைக்காமலும் பொதுமக்கள் பக்கத்துக்கு எந்த நீரும் இல்லாமல் இருக்க இந்த வளலாறு எவ்வளவு பெரிய பூமி புண்ணிய பூமி இதுல வேண்டுமென்றே திட்டமிட்டு அவருடைய புகழை மறைப்பதற்காக அந்த இடத்தை அரசாங்கம் கையப்படுத்த வேறு துறைக்கு கொடுப்பது அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்ததையும் இதற்கு விடுவு காலம் பிறக்கும் அது மட்டுமல்ல உறிஞ்சுப்பாடி தொகுதி இயற்கை சீற்றத்தால் அடிக்கடி வர்றதுனால கரும்பு வாழை பூப்ப பூக்களுடைய பயிரிட்ட பயிர்கள்லாம் சேதமாகுது அதை தடுக்கக்கூடிய சூழ்நிலையை நாங்கள் ஏற்படுத்தி கொடுப்போம் குறிஞ்சிப்பாடி சிப்காட்ல சுமார் நாற்பது தொழிற்பேட்டர் இருந்தது பதினஞ்சு தான் இயங்குது மற்றதெல்லாம் மூடி கிடப்பதாக சொல்லுகிறார்கள் சிலதை இயங்காமல் நிறுத்தி வைக்கக்கூடிய சொல்கிறார்கள் அதையெல்லாம் அதிமுக ஆட்சி உதவர்கள் இயக்கப்பட்டு வேலைவாய்ப்பை உருவாக்கி தரப்படும் அதே போல குறிஞ்சிப்பாடி தொகுதி மீனவர்கள் நிறைந்த பகுதி என்பதால வாழ்வாதார முன்னேற்ற பணியை விரைந்து முடிக்க உரிய நடவடிக்கை திமுக அரசு எடுக்கும் அதோட இந்த பகுதியில் நெசவாளர்கள் அதிகமாக இருக்குது நெசவாளர்கள் அதிகமாக இருக்கின்ற பகுதி இந்த பகுதியில் நெசவாளர்கள் இன்றைய தினம் அந்த தொழில் சரிந்து நலிவடைந்து இருக்கின்றது அந்த தொழில் சிறக்க உரிய நடவடிக்கை அதிமுக அரசு எடுக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கின்றேன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கும்போது நான் முதலமைச்சர் இருக்கும் போது வருட மானியம் ஐம்பது ரூபா இதற்கு ரிபைட் கொடுப்பாங்க அப்போ அந்த கைத்தறி துணிகள் அதிகமாக நெய்யப்பட்டு தேங்கிய நிலையில் இருந்த பொழுது கைத்தறி நெசவாளர்கள் அதனுடைய தலைவெல்லாம் என்னை சந்தித்து கோரிக்கை வச்சாங்க அந்த கோரிக்கையின் அடிப்படையில் அம்மாவுடைய அரசு அவருடைய மானியத்தை முன்னூறு கோடி ஒதுக்கி கொடுத்தது நெசவாளுடைய பாதுகாப்புக்காக நெசவாளன் நெய்யப்பட்ட அந்த கைத்தறி துணிகள் விற்பனைவதற்கு முன்னூறு கோடி மானியமாக குழக்கம் கொடுக்கப்பட்ட அரசு அதிமுக அரசு அவளுக்கு பசு வீடுகள் கட்டி கொடுத்த அரசு அதிமுக அரசு அது மட்டுமில்ல நெசவாளர்கள் கோரிக்கை வச்சாங்க நான் சட்டமன்றத்திலையும் திமுக அரசுடைய கவனத்திற்கு கொண்டு வந்தேன் நெசவாளர்கள் அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது அந்த கூற்று நெசவாளர் சங்கத்தில் அந்த துணி நெய்கின்ற நெசவாளர்கள் அவ்வப்போது கூலி வழங்கப்படும் ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நெசவாளர் கூட்டு சங்கத்தில் அதில் இருக்கிற பணிபுரிகின்ற நெசவாளர்கள் பே போய் தான் அந்த பணத்தை எடுக்க முடியும் உடனே போய் கிடைக்காது ஏன்னால் அவள் கூலிக்கு நெசவு செய்கிறாங்க உடனுக்குடன் பணம் கொடுத்தா தான் அவர் குடும்ப செலவுக்கு அந்த பணம் கிடைக்கும் ஆனால் அதுக்கு மாறாக வங்கியில் போட்டு பத்து நாள் பாதி நாள் கழித்து தான் அவளுக்கு அந்த சம்பளம் கிடைக்கும் அந்த நிலையம் அண்ணா திமுக ஆட்சி வளர்பிறகு மாற்றி ஏற்கனவே அண்ணா திமுக ஆட்சியில் அவளுக்கு தனந்தோறும் நெய்கின்ற ஏற்றவாறு கூலி வழங்கப்பட்டது அது தொடர்ந்து வழங்கப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் விரும்புகின்றேன் அதே போல இருக்கின்ற வேளாண்மை அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது நிறைய போது டிராக்டர் மானியம் கொடுப்போம் ஸ்பேர் மானியம் கொடுப்போம் இப்படி இயந்திரங்கள் மானியமா கொடுத்தது அண்ணா திமுக ஆட்சியில் ஆன்லைன்ல முறைப்படி ஆன்லைன்ல பதிவு செய்யணும் அந்த சீனியாரிட்டி படி அவர்கள் கொடுத்தோம் ஆனா இங்க இருக்கிற வேளாண்மை துறை அமைச்சர் பொறுப்பேட்டவுடன் ஆன்லைன்ல எடுத்துட்டு திமுக காரன் யாரா இருக்கு அவங்களை கொடுத்துட்டார் தகுதி இல்லாமல்தான் கொடுத்துட்டார் ஒரு டிராக்டர் வாங்கினா பத்து லட்சம் ரூபாய்னா பெண்கள் மேல வாங்கினா அஞ்சு லட்சம் ரூபாய் மானியம் அடிச்சுட்டாங்க ஆட்டை போட்டாங்க ரெண்டு லட்சத்து வாங்கி யார் டிராக்டர் வாங்கலாம் ரெண்டு லட்சத்து வாங்கிக்கிறது அதே மாதிரி மற்றவர்கள் வாங்கினா அதில் வந்து நாலு லட்சம் பத்து லட்சம் மானியம் டிராக்டர் விளையா நாலு லட்சம் மானியம் இப்படி சம்மதம் இல்லாத தகுதி இல்லாத டிராக்டர் கொடுத்துருக்கீங்க இதெல்லாம் அண்ணா அதிமுக ஆட்சி வந்தால் தோண்டி எடுத்து விசாரணை அமைக்கப்பட்டு இப்படி ஊழல் நடந்தால் முறைகேடு நடந்தால் தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் அதோட பெருமாள் ஏறி பிரம்மாண்டமான பெருமாள் ஏரியை நாங்கள் தான் தூர் வாரத்துக்கு டென்ட் விட்டு அந்த பனியை துவக்கணாங்க தீவுக்கு ஆட்சிக்கு வந்தது மண்ணெல்லாம் ஆழி விட்டாங்க மண்ணெல்லாம் அள்ளி விற்றுட்டாங்க அதைத்தான் ஒழுங்காக செஞ்சாங்கன்னா அதுவும் இல்லை அப்படியே பில்ல போட்டு அந்த பெருமாள் ஏரியில் இருக்கிற முழு ஏரியினுடைய தூர் வாராமல் ஒரு பகுதி மட்டும் தூர் வாரிக்கிட்டு எல்லா பணத்தையும் ஆட்டை போட்டு தான் தகவல் அப்படி உண்மையாக இருந்தா முறைகேடு அதிமுக ஆட்சியில் விசாரிக்கப்படும் முழுமையாக தூர் வராமல் இருப்பதாக காலையிலே நடந்த விவசாயிகள் சங்க கூட்டத்தில் விவசாய பிரதிநிதிகள் என்னிடத்தில் தெரிவித்தார்கள் அதிமுக ஆட்சி வந்த பிறகு அதில் தூர் பகுதியை மீண்டும் தூர்வாரி அதிக நீர் பிடிக்கக்கூடிய அளவுக்கு செய்வோம் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன் அருவாம்பூக்கு திட்டம் அது பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற மழை தண்ணி தண்ணியெல்லாம் தாழ்வான பகுதியில் போய் தேங்கி விவசாயிகள்லாம் பெரும் நஷ்டத்துக்குள்ளானாங்க அவள் பயிர்ட்டு இருந்தால் நானே வந்து ஒரு திறக்க மழை காலத்தில் வந்து பார்த்தேன் அப்படியே பயிர் முழுகி தண்ணியில் மிந்துகிட்டு இருந்தது விவசாயிகள் வைத்த கோரிக்கையை நிறைவேற்றுகின்றதால அருவா மூக்கு திட்டத்தை கொண்டு வந்து கால்வாயை அகலப்படுத்தி அதை கரையெல்லாம் பலப்படுத்தி அந்த மழை காலத்தில் பெய்கின்ற நீர் முழுவதும் வருகின்ற ஒரு சூழலை உருவாக்கி தந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் அந்த திட்டத்தை நாங்கள் தான் நிறைவேற்றி கொடுத்தோம் அதோட முந்திரி கொட்டை இருக்குது முந்திரி கொட்டை அதை வந்து கையால் தான் நம்முடைய சகோதரியில் உடைக்கிறாங்க அதுக்கு அறுநூறு முந்திரி குட்டையை உடைச்சா இருபத்தஞ்சு ரூபா சம்பளம் கிடைப்பதாக எனக்கு தகவல் கிடைச்சது அது உடைக்கின்ற போது அதனுடைய கை முட்டி தேய்மானம் ஆகுது இது என்னுடைய கவனத்தை கொண்டு வந்தாங்க அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் இந்த முந்திரி கொட்டை உடைப்பதற்காக ஒரு சிறிய மின்சாரத்தால் இயக்கக்கூடிய இந்திரம் அந்த மானிய விலையில அந்த மக்களுக்கு வழங்கப்படும் இந்த பகுதியில முந்திரி பலா ரெண்டுமே பிரதான தொழிலா இருக்குது இதெல்லாம் சீசன் நேரத்தில் இந்த பலா மார்ச் பலாப்பழம் பலா பழம் மே மாசம் வரைக்கும் அதிக விளைச்சல் இருக்குது ஜூன் வரைக்கும் அதிக விளைச்சல் இருக்குது விளைச்சல் அதிகமாக இருக்கும் போது விவசாயிகள் பெரிய தேவையான உதவிகளை செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வச்சிருக்காங்க அந்த கோரிக்கையும் அதிமுக அரசு வந்து நிறைவேற்றப்படும் அதோட மீனவர்கள் மீனவர்கள் இந்த பகுதி நிறைந்த பகுதி மீன்பிடி தடை காலத்தில் அவர் வழங்கப்படுகின்ற அந்த நிதி உயர்த்த வேண்டும் சொல்லியிருக்கிறாங்க அந்த நிதியும் அதிமுக ஆட்சியில் உயர்த்தப்படும் அதோட மீன்பிடி துறைமுகம் வேகமாக துரிதமாக அங்கே இருக்கிற துறைமுகம் ஒன்று வேலையாகிட்டு இருக்குது அதனால் அந்த மீனவர்கள் பாதிக்கப்படுவதாக சொல்லியிருக்கிறாங்க அந்த துறைமுக பணியை வேகப்படுத்தும் சொல்லியிருக்காங்க அதையும் வேகப்படுத்தி கொடுக்கப்படும் என்ற நேரத்தில் தெரிவித்து அதோடு என்எல்சி நிறுவனம் இன்றைக்கி அதிமுக ஆட்சியில் தனியாருக்கு விற்பனை விற்க முற்பட்டாங்க அப்போ மத்தியில் காங்கிரஸ் திமுக ஆட்சி இருந்தது முதலமைச்சர் இருந்தாங்க ஆக அந்த தனியாருக்கு என்எல்சி நிறுவனத்தை விற்பனை செய்கின்ற அந்த முயற்சியை முறியடித்து அவள் விற்ற பங்கு ஐந்து சதவீதத்தை அதிமுக அரசாங்கமே அதை விலைக்கு வாங்கி தொழிலாளர் நலன் காக்கப்பட்ட அரசு அதிமுக அரசாங்கம் அதே மாதிரி என்எல்சியில விரிவாக்கம் செய்யறாங்க இந்த விரிவாக்கம் செய்கின்ற பொழுது பொன் விளையக்கூடிய பூமியான விவசாய பூமியை கையகப்படுத்திருக்கிறாங்க அப்படி கையகப்படுத்துகின்ற பொழுது நியாயமாக விவசாயிகள் கேட்குறாங்க எங்களுக்கு இந்த இழப்பீடு தொகை போதவில்லை நீங்கள் கொடுக்கின்ற தொகை போதவில்லை மார்க்கெட் மதிப்பு கொடுக்க வேணும் அப்படின்னு கோரிக்கை வச்சுருக்கிறாங்க அதையும் அம்மாவுடைய அரசு வந்தபோது மத்திய அரசு போராடி வாதாடி அந்த விவசாயியுடைய நலன் காக்கின்ற அளவுக்கு அந்த இழப்பீட்டு தொகையை அதிகரிப்பதற்குண்டான நடவடிக்கை மேற்கொள்வோம் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு உங்களுடைய மகத்தான ஆதரவு பேரிலே இருபத்தி ஆறுல மலர வேண்டும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவு தருவீங்களா நீங்க மட்டுமல்ல உங்களோட சார்ந்த பகல்கின்ற மக்கள்லாம் ஆதரவு வரணும் விவசாயம் செழிக்க வேண்டும் விவசாய தொழிலாளி மணர் குழுவ வாழற வேண்டும் அப்படியெல்லாம் ஒரு பொற்கால ஆட்சி வரணும் நானும் விவசாயி நானும் விவசாயி விவசாயி கஷ்டத்தை உணர்ந்தவன் ஏழை மக்களுடைய கஷ்டத்தை விவசாயி தொழிலாளியுடைய கஷ்டத்தை உணர்ந்தவன் வாழ்கின்ற எண்ணங்களை நிறைவேற்றுகின்ற அரசு அண்ணா திமுக அரசு அதற்கு நீங்கள் துணை நிற்க வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி வாகை சூடும் திமுக கோட்டை விட்டு ஓடும் சட்டமன்ற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் சின்னத்திலே வாக்களித்து அவர் வெற்றி பெற செய்யுங்கள் அதே நேரத்தில் கூட்டணி கட்சிக்கு ஏதாவது ஒரு வேலை ஒதுக்கப்பட்டால் அவள் யார் வேட்பாளர் நிற்கிறாங்களோ அந்த வேட்பாளர் எந்த கட்சியை சேர்ந்தவரோ அந்த கட்சி சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டு மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை நன்றி வணக்கம் பாய் பாய் ஸ்டாலின் சொல்லுங்க பார்க்கலாம் நன்றி வணக்கம் சாமானிய நாயகன் தமிழக தாயமீட்க உறுதி கொண்ட ஒரு மகன் அடித்தட்ட பார்த்தவன் அரியணையும் பார்த்தவன் புரட்சி தலைவி வழி புலி